ஏங்க நான் போயிட்டு வரேங்க.
போயிட்டு வரியா? எங்கடி போற?
ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது எங்க போறேன்னு கேக்குறீங்க?
ஆ மகாராணி, அப்படி எங்க நல்ல காரியத்துக்கு போறீங்களா?
ஏங்க நான் டியூஷனுக்கு போறேங்க.
டியூஷனுக்கு போறியா? எங்காடி டியூஷனு டியூஷனுங்கிற?
ஏங்க நான் group exam எழுதலான்னு இருக்கேங்க. அதுக்கு தான் இந்த மகளிருக்கெல்லாம் ஃப்ரீயாக சொல்லி தராங்களாம்ல, அங்கே போறேன் படிக்க.
அடி, யாரை கேட்டடி நீ அங்கெல்லாம் போற?
ஆ யாரை கேட்கணும்? ஒரு கட்டணை பொண்டாட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு ஒரு சாலை எடுத்து தர துப்பு கிடையாது. படிக்க போனா ஏன் போறேன்னு கேட்கலாம்.
அடி, எக்ஸாமுக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு தெரியுமாடி?
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும்.
எங்க சொல்லு பாப்போம்.
என்ன பொட்டுன்னு இப்படி கேட்டுவிட்டாரு?
எடி சொல்லுடி.
ஆ ஆ, அது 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 வந்து ம், அது
என்னடி இழுக்க, என்னன்னு சொல்லு.
ஏங்க இது கூடமா எனக்கு தெரியாது. ஏ எக்ஸ் ஆம் எக்ஸ் ஆம்.
நல்லா விளங்குன மாதிரி தாண்டி.
பொறாம பிடிச்ச மனுஷன். எங்க நான் வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சிட்டேனோ உங்களை மதிக்க மாட்டேனேன்னு உங்களுக்கு பொறாம.
ஆமாண்டி, பொறாமதான். போ போய் கட்டு கட்டா சம்பாரிச்சு கொண்டா.
கட்டு கட்டா சம்பாரிச்சு கொண்டு வரதான் போறேன். ம் ஒரு ரூபா ஒரு ரூபா உங்களுக்கு தர மாட்டேன், தெரிஞ்சுக்குங்க.
ஏத்தே போயிட்டு வரோம் தே. எங்க போயிட்டு வராங்க?
ஏடி எங்கடி போற பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு?
ஏத்தே நான் டியூஷனுக்கு போறேன் தே.
ஏடி என்னடி சொல்ற, டியூஷனுக்கு போறியா?
ஆமாம் தே, நானும் குரூப் எக்ஸாம்லாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போகலான்னு இருக்கேன். கவர்மெண்ட் வேலையா? ஆமாங்க, கவர்மெண்ட் வேலை தான்.
என்னடி சொல்ற?
ஆமாம் தே, group exam எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போக போறேன். அதுக்கு தான் படிக்கிறதுக்கு டியூஷனுக்கு போறேன்.
ஏடி நீ டியூஷனுக்கு போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது?
நீங்க தான் தே பார்க்கணும். நீங்களும் உங்க பிள்ளையும் பாருங்க. நான் வேலை கிடைச்ச உடனே வீட்டுக்கு செலவுக்கு என்னவோ என் பங்கு காசை கொடுத்துருவேன். ம் சரிங்க தே, டைம் ஆயிட்டு நான் வரேன்.
ஏண்டா என்னடா சொல்ற, உன் பொண்டாட்டி கவர்மெண்ட் வேலைக்கு போக போறாளா?
அவ கிடக்கா விடுமா. பன்னெண்டாம் கிளாஸே நாலு தடவை எழுதி பாஸ் ஆனவ கவர்மெண்ட் வேலைக்கு போக போறாளாம் group exam எழுதி.
என்னங்கடி இந்த பஸ்ஸை இன்னும் காணல? தெரியலையேக்கா, வரும் இருங்க. எடி புஷ்பா இரு, இன்னும் பத்து நிமிஷத்துல கேடாரு வண்டி வரும். ஐயோ அக்கா, அதுல போனா டிக்கெட் போடுவானுங்களே, இந்த free bus வரும்ல, அதுல போவோம் இருங்க.
ஏக்கா, free bus வரதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகும்க்கா.
ஏடி அதுக்குன்னு ஃப்ரீயா போறத விட்டுட்டு பத்து ரூபாய் கொடுத்து போகணுமா? ஏடி புஷ்பா, முத நாள் டியூஷனுக்கு போறோம், லேட்டா வாடி போறது. ஏக்கா பத்து ரூபா மிச்சம் இல்லக்கா.
ஆமா, அந்த பத்து ரூபாயை மிச்சப்படுத்தி தான் பெரிய பெரிய மாளிகையெல்லாம் கட்டி வாடகைக்கு விட போறீங்க.
டி ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு முந்நூறு ரூபாய். அந்த முந்நூறு ரூபாய்க்கு ஒரு புடவை எடுக்கலாம், மூணு பிரியாணி வாங்கலாம், மூணு சிக்கன் ரைஸ் வாங்கலாம். ஆ அப்பா சிக்கன் ரைஸ் வாங்கி தின்னுபிட்டு இங்கேயே முக்கிக்கிட்டே இரு, நாங்கெல்லாம் போறோம். ஏடி சின்ன பொண்ணு ஜாலியா இருக்குல்ல?
ஆமாங்க்கா, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல எல்லாம் உட்காந்து எத்தனை வருஷம் ஆச்சு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என்னைக்கு இந்த கல்யாணத்தை கட்டி மாமியார் வீட்டுக்கு போனோமோ அன்னை இருந்து படாத பாடுதான் போ. சமையல் கட்டே கதின்னு கடந்துட்டு இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தெல்லாம் பார்க்கும்போது எம்பிட்டு ஜாலியா இருக்கு.
ஆமாங்க்கா.
ஏடி என்னங்கடி அங்க எங்களை விட்டுட்டு கதை விட்றிய?
லட்சு, ஃப்ரண்ட் பெஞ்சுக்கு வாங்க லட்சு.
அடி, மூணு பேரும் நல்லா இடத்த புடிச்சுக்கிட்டு ஜாலியா கதை விட்றிய. சரி விடு லட்சுமி, ஆளுக்கு ஒரு நாள் மாத்தி மாத்தி உட்காந்துக்கலாம். சரி சின்ன பொண்ணு, இப்ப நமக்கு பாடம் எடுக்க சாரு வருவாங்களா இல்ல மிஸ் வருவாங்களா?
தெரியலையேக்கா, சாரும் வருவாங்களாக்கும் மிஸ்ஸும் வருவாங்களாக்கும் நினைக்கேன்.
ஏடி, கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியெல்லாம் பெத்துட்டு இப்படி டியூஷனுக்கு வந்திருக்கோம். எக்கா, இந்த மாதிரி டியூஷனுக்கெல்லாம் வந்து படிச்சாதான் குரூப் எக்ஸாம்ல பாஸ் ஆக முடியும். அப்பதான் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் இல்லடி. எக்கா, அதெல்லாம் கிடைச்சிரும்க்கா. அதை நம்பி தாண்டி வீட்டெல்லாம் விட்டுட்டு டியூஷனுக்கு வரேன். போய் சின்ன பொண்ணு.
என்னடி?
என்ன சின்ன பொண்ணு, வந்து இம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் வாத்தியார் யாரையும் காணோம். சின்ன பொண்ணு, அங்க பாருடி, ஏதோ ஒரு பையன் வரான்.
Good morning students.
சின்ன பொண்ணு, இந்த பையன் தான் நமக்கு வாத்தியார் போல இருக்கு.
ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைக்கேன்.
ஏ தம்பி, நீ யாருப்பா?
ஹலோ, நான் ஒன்றும் தம்பி இல்லை. நான் இந்த இன்ஸ்டிடியூஷனோட ஒன் ஆஃப் the staff. என்னை எல்லாரும் சார்னு கூப்பிடணும்.
ராணிக்கா, இவர் தான் நமக்கு வாத்தியாரு. என்னடி சொல்ற, இவர் தான் வாத்தியாரா? ஆமாக்கா, இவர் தான்.